வணக்கம். தாஜ்மஹாலுடைய உண்மையான பெயர் தாஜ்மஹால் கிடையாது. பார்ப்பவர்களை பிரமிப்புல ஆழ்த்துற தாஜ்மஹால் தன்னுடைய அழகுக்குள்ள பல ரகசியங்களை ஒளிச்சு வச்சிருக்கு. உண்மையாவே தாஜ்மஹால் கீழே சிவன் கோயில் இருக்கா? தாஜ்மஹாலுடைய பேஸ்மெண்ட்ல இருக்கிற பூட்டப்பட்ட அறைகள்ல என்ன இருக்கு? அது எதுக்காக கட்டப்பட்டுச்சு? மும்தாஜ் ஷாஜகானின் தளபதியின் மனைவியினும் மும்தாஜுக்காக ஷாஜகான் தன்னுடைய தளபதியை கொன்னாருன்றதும் உண்மையா? மும்தாஜுடைய உடல் 3 முறை புதைக்கப்பட்டதா? ஷாஜகான் தன்னுடைய தாஜ்மஹாலின் கட்டட கலைஞர்களுடைய விரல்களை வெட்டினாரா? இந்த மாதிரி தாஜ்மஹால் சுத்தி இருக்கிற பல மர்மங்களை பத்தியும் தாஜ்மஹாலுடைய உண்மையான வரலாறு பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். போலாம். ரைட். ரவுசா இ முனாவரா, ரவுசா இ முக்காதாஸ், ரவுசா இ முஹத்தரா, இதுதான் தாஜ்மஹாலுடைய உண்மையான பெயர்கள். இந்த பெயர்கள் தான் அப்போதைய முகலாய ஆவணங்கள்ல தாஜ்மஹாலுக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ் ஆக்ரால அமைஞ்சிருக்கிற தாஜ்மஹால் உலக அதிசயங்கள்ல ஒன்று. முக்கியமா இது காதல் சின்னமாவும் யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய சின்னமாவும் திகழுது. ஷாஜகான் தன்னுடைய 30 வருட ஆட்சி காலத்துல 22 வருடம் தாஜ்மஹால் என்ற ஒற்றை கட்டுமானத்திற்காக தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் செலவழிச்சிருக்காரு. அப்படி தாஜ்மஹால்ல என்ன இருக்கு? தாஜ்மஹாலை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஷாஜகான் மற்றும் அவருடைய மனைவியான திருமதி மும்தாஜ் மஹாலை பத்தி நம்ம பாத்திரலாம். ஷஹாபுதீன் முகமது குர்ரம் என்கிற இளவரசர் குர்ரம் முகலாய பேரரசர் ஜஹாங்கீரோட 3வது பையன், தாத்தா அக்பரோட செல்ல பேரன். பிற்காலத்துல குர்ரம் வளர்ந்து பெரிய அரசரா வருவார்னு அக்பரால முன்னாடியே கணிக்கப்பட்டவர். குர்ரம்க்கு இளமை காலங்கள்ல உயர் கல்வியும் தற்காப்பு கலைகளும் சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சு. அப்பா ஜஹாங்கீர் போர் செய்யும் போது படைத்தளபதியா கூடவே இருந்து ஜஹாங்கீரோட பல வெற்றிகளுக்கு வழிவகுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, குர்ரம்க்கு கட்டடங்களை வடிவமைக்கிறதுல ஒரு தனி திறமையும் ஆர்வமும் இருந்துச்சு. தன்னுடைய 16வது வயசுல பாபரோட காபூல் கோட்டைக்குள்ள தனக்கான ஒரு குடியிருப்பை எழுப்புனது அப்பா ஜஹாங்கீருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆக்ரா கோட்டைக்குள்ள இருக்கிற திவானியாம் திவானி காசை வடிவமைச்சு கட்டினதும் இளவரசர் குர்ரம் தான். டெக்கான்ல லோடிக்கு எதிராக நடந்த போர்ல வெற்றி அடைஞ்ச இளவரசர் குர்ரம்க்கு ஷாஜஹான் பகதூர்ன்ற பட்டம் வழங்கி கௌரவிச்சாரு அப்பா ஜஹாங்கீர். ஷாஜகான் தான் தாஜ்மஹாலை கட்டினாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா மும்தாஜ் இல்லாம தாஜ்மஹாலே கிடையாது. செல்வ செழிப்பு மிக்க ஒரு பாரசீக குடும்பத்துல பிறந்தவங்க தான் மும்தாஜ் என்கிற அர்ஜுமன் பானு பேகம். அவங்க அப்பா முகலாய மன்னர் ஜஹாங்கீரோட அரசவையில பிரதம மந்திரியா பதவி வகிச்சவர். மும்தாஜ் ஜஹாங்கீரோட பட்டத்து அரசியான நூர்ஜஹானோட அண்ணன் பொண்ணு. முதன் முதல்ல இளவரசர் குர்ரம்க்கு 15 வயசா இருக்கிறப்ப அர்ஜுமன் பானுவை பார்த்த மாத்திரத்திலேயே அவங்க ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் முகலாய முறைப்படி திருமணம் நடக்குது. அர்ஜுமன் பானுவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே இளவரசர் குர்ரம்க்கு 2 திருமணங்கள் நடந்துருச்சு. ஆனா அதெல்லாம் வெறும் அரசியல் காரணங்களுக்காக. அர்ஜுமன் பானு பேகம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுடைய அழகுக்காகவும் திறமைக்காகவும் மும்தாஜ் மஹால் என்கிற பட்டத்தை கொடுத்து கௌரவிக்கிறாரு ஷாஜகான். அப்பா ஜஹாங்கீரோட காலத்துக்கு அப்புறம் தன்னுடைய 36வது வயசுல அரியணை ஏறினாரு ஷாஜகான். பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீரோட வரிசையில 5வது முகலாய பேரரசர் ஆகிறாரு. ஷாஜகானுடைய காலம் முகலாயர்களின் பொற்காலமா புகழப்பட்டுச்சு. மன்னர் ஆனதுக்கு அப்புறம் மும்தாஜ் அவர்கள் தான் பட்டத்து அரசின்றத குறிக்கும் விதமா அவர்களுக்கு பாட்ஷா பேகம் என்ற பட்டமும், மும்தாஜ் மேன்மை மற்றும் ஒழுக்கமிக்கவர் என்பதை குறிக்கும் விதமா அவங்களுக்கு ஹஸ்ரத்ன்ற பட்டமும் ஷாஜகான் அவர்களால கொடுக்கப்பட்டுச்சு. சரி, அப்ப மும்தாஜ் ஷாஜகானின் படைத்தளபதி மனைவின்றதும், மும்தாஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தன்னுடைய படைத்தளபதியையே ஷாஜகான் கொன்னாருன்றதும் எல்லாமே பொய் தான். மும்தாஜ் மற்ற பெண்கள் மாதிரி கிடையாது, திறமைசாலி, புது புது விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வம் மிக்கவர். அரபிக் மற்றும் பெர்ஷிய மொழிகள்ல கவிதை எழுதுறது மும்தாஜ் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஷாஜகானின் மற்ற மனைவிகளுக்கு அவங்க ஒரு அரசரின் மனைவின்றதை தாண்டி வேற எந்த அந்தஸ்தும் இல்லை. அவங்க ஷாஜகானின் உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிட்டதும் இல்லை. ஆனா மும்தாஜ் அப்படி கிடையாது. ஷாஜகானுடைய அன்பான மனைவியா இருந்தது மட்டும் இல்லாம ஆட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் கூர்ந்து கவனிச்ச புத்திசாலி. மும்தாஜ் ஷாஜகானின் நெருக்கமான நம்பிக்கையுள்ள இணையா இருந்தது மட்டும் இல்லாம முகலாய அரசவையில மன்னருக்கு அடுத்து அதிகாரம் படைச்சவங்களா இருந்தாங்க. மும்தாஜ் அவர்களின் சம்மதம் இல்லாம எதுவுமே நடக்காதுன்றத குறிப்பிடும் வகையில மும்தாஜ் அவர்களுக்கு மெஹர் உசாஸ் அப்படின்ற முத்திரை கொடுக்கப்பட்டுச்சு. முகலாய ஆட்சியில முக்கியமான கோப்புகள், கட்டளைகள் மற்றும் பத்திரங்களை அங்கீகரிக்கும் விதமா அவங்களுடைய மெஹர் உசாஸ்ன்ற முத்திரைய பயன்படுத்தினாங்க. மும்தாஜ் அதிகாரம் படைச்சவங்களா இருந்தது மட்டும் இல்லாம கருணையின் பிரதிபலிப்பாவும் இருந்தாங்க. மும்தாஜ் அவர்களுடைய தலையீட்டின் பேர்ல ஷாஜகான் அவர்கள் அவருடைய நிறைய எதிரிகளை மன்னிச்சிருக்காரு, அவங்களுடைய தண்டனைகளை குறைச்சிருக்காரு. அரசவையில வேலை செய்யறவங்க மற்றும் ஏழையா இருக்கிற கல்வியாளர்களின் குழந்தைங்களோட படிப்பு செலவுக்காக நிறைய தானம் செஞ்சிருக்காங்க மும்தாஜ். ஷாஜகானுடைய ஆட்சி காலத்துல மும்தாஜ் அவர்களுக்கு நிறைய வசதிகள் செஞ்சு கொடுக்கப்பட்டுச்சு. மும்தாஜ் வாழ்ந்த காஸ் மஹால் வெள்ளை மார்பிள் கற்களாலும் நவரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுச்சு. அந்த சமயம் முகலாய மன்னர் தன்னுடைய மனைவிகளுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட செலவுகளுக்காக வருடம் ஒரு முறை பணம் கொடுக்கக்கூடிய நடைமுறை இருந்துச்சு. மும்தாஜ் அவர்களுக்கு இருந்ததிலேயே உயர்ந்த பட்சமா 10 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது.
அன்னைக்கு ஒரு ரூபாய்ன்றது ஒரு சில்வர் காயின். 10 லட்சம் ரூபாய இன்னைக்கு வெள்ளியாவும் தங்கமாவும் மாத்தினா அது இன்னைக்கு பல நூறு கோடிகள். அதுலேருந்தே முகலாய அரசவையில மும்தாஜோடைய இடத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். மும்தாஜ் அவர்களுக்கு மாலிகா இ ஜஹான், மாலிகா இ ஹிந்துஸ்தானி, மாலிகா உஸ் ஜமானி என்ற பட்டங்கள் வழங்கப்பட்டுச்சு. ஷாஜகான் மற்றும் மும்தாஜ் அவர்களோட 19 வருட திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு 14 குழந்தைங்க பிறந்தாங்க. மும்தாஜ் அவர்கள் அவங்களுடைய கர்ப்ப காலத்திலும் குழந்தை பேறு காலத்திலும் ஷாஜகான் கூடவே தொலைதூர இடங்களுக்கு பயணம் செஞ்சு அங்க நடக்கிற போர் பணிகளை அவங்க கவனிச்சுக்கிட்டாங்க. எப்பவுமே ஷாஜகான் கூடவே மும்தாஜ் இருந்தாங்க. மும்தாஜையும் ஷாஜகானையும் எதுவுமே பிரிக்க முடியல, மரணத்தை தவிர. அந்த சமயம் கான் ஜஹான் லோடி ஷாஜகானால டெக்கான்ல கவர்னரா நியமிக்கப்பட்டவர். ஆனா தனக்கு சுயாட்சி வேணுன்றதுக்காக லோடி ஷாஜகானுக்கு எதிரா திரும்புறாரு. ஷாஜகான் மற்றும் லோடிக்கு இடையேயான அந்த போர் மத்திய பிரதேஷ்ல பர்ஹான்பூர்ன்ற இடத்துல நடந்துச்சு. எப்பவுமே ஷாஜகான் கூடவே இருந்த மாதிரி அன்னைக்கு மும்தாஜ் நிறைமாத கர்ப்பிணியா ஷாஜகான் கூட இருந்தாங்க. ஷாஜகானுக்கும் லோடிக்கும் இடையேயான போர் தீவிரமா நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயம் மும்தாஜ் அவர்களுக்கு பேறுகால வலி ஆரம்பிச்சிருச்சு. 30 மணி நேரத்துக்கும் மேலா தன்னுடைய பேறுகால வலியில போராடின மும்தாஜ் அவர்களுக்கு கடைசியா அவங்களுடைய 14வது குழந்தை கௌஹாரா பேகம் பிறக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஏற்பட்ட தீவிர ரத்தப்போக்கின் காரணமா மும்தாஜ் அவர்கள் இறந்து போறாங்க. தன்னுடைய எதிரியான லோடியை வீழ்த்தின அதே சமயம் தன்னுடைய காதல் மனைவியான மும்தாஜ இழக்கிறாரு. தன்னுடைய போர் வெற்றிய வெற்றிடமா உணர்றாரு ஷாஜகான். மும்தாஜ் அவர்களுடைய இறந்த உடல் பர்ஹான்பூர்ல தபதி ஆறு பக்கத்துல இருக்கிற அஹுகானான்ற இடத்துல தற்காலிகமா புதைக்கப்படுது. மும்தாஜ் இறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையே நரகமா உணர்ந்தாரு ஷாஜகான். சுமார் ஒரு வருடம் முகலாய அரசவையில நடந்த எந்த நிகழ்வுலையுமே ஷாஜகான் அவர்கள் கலந்துக்கல. மகிழ்வு தரக்கூடிய பொழுதுபோக்கு, இசை எல்லாத்தையுமே அவர் வெறுத்தாரு. வெள்ளை ஆடைய மட்டுமே அவர் உடுத்தினாரு. துக்கத்துல ஷாஜகானுடைய தலைமுடியெல்லாம் வெள்ளையா மாறி இருந்துச்சு. இது ஒரு பெரிய விஷயம் இல்லாத மாதிரி தோணலாம். ஆனா மும்தாஜ் இறந்தப்போ ஷாஜகானுக்கு வெறும் 39 வயது தான். ஷாஜகான் தன்னுடைய 36வது வயதுல அரியணை ஏறி மும்தாஜ் அவர்கள் 3 வருஷம் முகலாய அரசின் பட்டத்து அரசியா இருந்தாங்க. மும்தாஜ் அவர்கள் உயிரோட இருக்கும்போது ஷாஜகான்கிட்ட 4 சத்தியங்கள் வாங்கினதா சொல்லப்படுது. முதலாவது, மும்தாஜ் தான் இறந்தா தனக்காக ஒரு நினைவு சின்னம் எழுப்பணும். ரெண்டாவது, ஷாஜகான் மறுபடி திருமணம் செஞ்சுக்கணும். மூன்றாவது, தன்னுடைய குழந்தைங்கள்ட்ட அவரு இரக்கத்தோட நடந்துக்கணும். நான்காவது, தன்னுடைய ஒவ்வொரு வருட நினைவு நாளப்பையும் ஷாஜகான் அந்த நினைவு சின்னத்தை பார்க்க வரணும். தன்னுடைய காதல் மனைவிக்கு தாஜ்மஹால்ன்ற நினைவு சின்னத்தை எழுப்புறதுக்கான இடத்தை தேர்வு செய்ய 6 மாதம் எடுத்துக்கிட்டாரு ஷாஜகான். மும்தாஜ் இறந்து 6 மாதம் கழிச்சு அவங்களுடைய உடல் பர்ஹான்பூர்ல இருந்து தங்க சவப்பெட்டியில அவங்களுடைய பையனான ஷா ஷுஜாவால கொண்டு வரப்பட்டுச்சு. தாஜ்மஹாலுக்கான வேலைகள் நடந்துட்டு இருந்ததால மும்தாஜுடைய உடல் யமுனை நதி பக்கத்துல இருக்கிற ஒரு தோட்டத்துல புதைக்கப்பட்டுச்சு. ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்ட ஆக்ராவை ஏன் தேர்வு செய்யணும்? முதலாவதா ஆக்ரா அப்போ முகலாய சாம்ராஜ்யத்தின் தலைநகரமா இருந்துச்சு. அங்க வேலை ஆட்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்ல கட்டட பொருட்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சுலபமா இருந்துச்சு. ரெண்டாவது, மும்தாஜ்க்கு முழுக்க முழுக்க வெள்ளை நிற மார்பிள் கற்களால தாஜ்மஹாலை கட்டணும்னு திட்டமிட்டிருந்த ஷாஜகானுக்கு ராஜஸ்தான்ல இருந்து அந்த வெள்ளை மார்பிள் கற்களை கொண்டு வர்றது கொஞ்சம் ஏதுவா இருந்துச்சு. மூன்றாவது, ஒரு நதி பக்கத்துல தன்னுடைய மனைவிக்கான சமாதியை அமைக்கணும்னு விரும்பினாரு ஷாஜகான். அதுக்கு யமுனை நதி சரியான தேர்வா இருந்துச்சு. ஷாஜகானுக்கு தாஜ்மஹால் வெறும் நினைவு சின்னம் மட்டும் இல்ல, பூமியில சொர்க்கத்தை பிரதிபலிக்கணும்னு அவர் நினைச்சாரு. அதனால ஸ்வர்க்கம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தாஜ்மஹாலை அமைப்பா கட்டணும் அப்படின்றதுதான் ஷாஜகான் அவர்களுடைய திட்டம். தாஜ்மஹால் முழுக்க வெள்ளை மார்பிள் கற்களை அதிகம் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா முதன் முதல்ல வெள்ளை மார்பிள் கற்களால கட்டப்பட்ட முகலாயர்களுடைய நினைவு சின்னம் தாஜ்மஹால் கிடையாது. நூர்ஜஹான் அவங்களுடைய அப்பாவுக்காக கட்டின பேபி தாஜ் எனப்படும் இட்டிமட் உத் தௌலா. இதுதான் தாஜ்மஹாலோட முன்னோடி. இதை தாண்டி தாஜ்மஹாலுக்கு முன்னாடி கட்டப்பட்ட குரி அமர், ஹுமாயூனோட சமாதி, இந்த மாதிரி பல கட்டடங்கள்ல இருந்து தனக்கு தேவையான பெஸ்டான ஐடியாஸ ஷாஜகான் எடுத்துக்கிட்டாரு. தாஜ்மஹால்னு நம்ம ஒரே வார்த்தையில சொல்லிடுறோம். ஆனா உண்மையாவே தாஜ்மஹால் பல நிலைகளை உள்ளடக்கியது. தர்வாசா இ ரவுசா அப்படின்ற நுழைவாயிலிருந்து தான் தாஜ்மஹால் ஆரம்பிக்கும். ஏன்னா தாஜ்மஹால் ஷாஜகானுக்கு வெறும் நினைவு சின்னம் மட்டும் கிடையாது, பூமியில ஸ்வர்க்கத்தை பிரதிபலிக்கணும்னு அவர் நினைச்சாரு. தாஜ்மஹாலுக்கு முன்னாடி இருக்கிற சார்பாக் எனப்படும் தோட்டம் புனித குரான்ல ஸ்வர்க்கத்தை குறிக்கும் 4 நீர்வழி பாதைகளால பிரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி யமுனை நதியின் மற்றொரு கரையில மெஹ்தாப் பாக் அப்படின்ற இன்னொரு தோட்டமும் அமைக்கப்பட்டிருக்கு. தாஜ்மஹால் கட்டின காலங்கள்ல அந்த தோட்டத்துல இருந்த மலர்கள் அந்த இடம் ஸ்வர்க்கம்னு உணரும் வகையில அவ்வளவு ரம்மியமான வாசனையை கொடுத்ததா சொல்லப்பட்டிருக்கு. தாஜ்மஹால் சரியா நடுவுல அமையணும் அப்படின்றதுக்காக தாஜ்மஹாலுடைய இடதுபுறம் பள்ளிவாசலும் வலதுபுறம் ஜவாப்ன்ற கெஸ்ட் ஹவுஸும் அமைக்கப்பட்டிருக்கு. பொதுவா முகலாயர்களுடைய நினைவு சின்னம் எல்லாமே தோட்டத்தின் நடுவுல அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா தாஜ்மஹால் தோட்டத்தின் மூலையில யமுனை நதிக்கு பக்கத்துல அமைக்கப்பட்டிருக்கு. தாஜ்மஹால் யமுனை நதிக்கரையில அமைக்கப்படணும் அப்படின்றதுதான் ஷாஜகானுடைய திட்டம். ஆனா நதி பக்கத்துல ஒரு கட்டிடம் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஈர மண்ணுக்கு கட்டிடங்களை தாங்குற திராணி இருக்காது. கட்டிடங்கள் பலவீனமாகும். நதிக்கரையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டா அது கட்டிடங்களை சேதப்படுத்தும். அதுக்காகவே தாஜ்மஹாலோடைய அஸ்திவாரத்தை ரொம்பவே திட்டமிட்டு பண்ணாங்க. யமுனை நதி நீரால தாஜ்மஹாலுக்கு பாதிப்புன்றதை மாத்தி அந்த யமுனை நதி நீரையே தாஜ்மஹாலுக்கு வலு சேர்க்கும் விதத்துல அமைச்சாரு ஷாஜகான். பூமியில ஆழமா குழி தோண்டி அங்க செங்கற்களால கட்டப்பட்ட கிணறு போன்ற அமைப்பை உருவாக்குனாங்க. அந்த அமைப்புக்கு நடுவுல மரக்கட்டைகளை வச்சாங்க. அப்போ சிமெண்ட் கண்டுபிடிக்கப்படாததுனால சுண்ணச்சாந்து எனப்படும் லைம் வாட்டர்ல சில மரங்களின் பசை, மிளகு, கடலை மாவு, காய்ந்த பழங்கள் போன்ற பொருட்களை இணைச்சு அவங்க அந்த கலவையை வாட்டர் ரெசிஸ்டண்டா, அதாவது நீர் புகாத வண்ணம் மாத்துனாங்க. இப்போ அந்த கலவைய கிணறு போன்ற அமைப்புகளுக்குள்ள நிரப்புனாங்க. கிணறுக்கு நடுவுல இருக்கிற மரக்கட்டைகளை செங்கற்களால இணைச்சாங்க. இந்த மாதிரி சுமார் 49 அடிக்கு தாஜ்மஹாலுடைய அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கு. கிணறு போன்ற அமைப்புக்கு நடுவே உள்ள மரக்கட்டைகள் குறிப்பா எபோனி, மஹோகனி போன்ற மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மரங்கள் தண்ணி இருக்க இருக்க வலுவாகும். அஸ்திவாரம் யமுனை நதிநீர் மட்டத்துக்கு கீழே அமைக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த மண்ணுல இருக்கிற ஈரம் எப்பவுமே மரக்கட்டைகளை ஈரப்பதத்தோட வச்சிருக்கும். அஸ்திவாரத்துல இந்த மரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுனால மண்ணினுடைய ஈரம் இந்த மரக்கட்டைகளை இன்னும் வலுவுள்ளதா ஆக்கும். அது இந்த ஃபவுண்டேஷன்ஸை இன்னும் வலிமையுடையதா மாத்தும். தாஜ்மஹால்ல பயன்படுத்தப்பட்டிருக்க வெள்ளை மார்பிள் கற்களும் வழக்கமானது கிடையாது. தாஜ்மஹால்காவே பிரத்யேகமா ராஜஸ்தான்ல இருக்கிற மக்ரானா மைன்ஸ்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. இந்த கற்கள்ல குறிப்பா டோலோமைட் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால அதுக்கு லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ற ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது லைட்டை பிரதிபலிக்கக்கூடிய பண்புகள் அதிகமா இருக்கு. அதனால்தான் தாஜ்மஹால் சூரிய ஒளிக்கு ஏத்த மாதிரி பிங்க், ஆரஞ்சு, கிரே போன்ற வண்ணங்கள்ல நமக்கு தெரியுது. ஷாஜகான் 30 வருடம் முகலாய பேரரசரா இருந்தாரு. அதுல 22 வருஷம் தாஜ்மஹாலை கட்டினாரு. அதுலயும் குறிப்பா 18 வருஷம் வெறும் தாஜ்மஹால் அப்படின்ற அந்த ஒரு கட்டுமானத்தை மட்டுமே கட்டுறதுக்கு தன்னுடைய நேரத்தை செலவிட்டிருக்காரு ஷாஜகான். கேள்வி என்னன்னா, தாஜ்மஹால் போன்ற காம்ப்ளெக்ஸான ஒரு ஸ்ட்ரக்சரை எப்படி 18 வருஷத்துக்குள்ள கட்டி முடிச்சாங்கன்றதான். 20,000 வேலையாட்கள் தாஜ்மஹால் கட்ட நியமிக்கப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான யானைகள் பயன்படுத்தப்பட்டுச்சு. தாஜ்மஹால் கட்ட பணம் செலவழிச்சது வேணா ஷாஜகானா இருக்கலாம். ஆனா தாஜ்மஹாலுடைய அஸ்திவாரத்திலேருந்து உச்சியில இருக்கிற குவிமாடம் வரைக்கும் அனைத்தையும் கரெக்டா பிளான் பண்ணி கட்டினவர் உஸ்தாத் அகமத் லஹோரின்ற ஒரு தலைமை கட்டிடக்கலை நிபுணர். இவர் ஒரு பெர்ஷியன். ஷாஜகானோட கற்பனைகளுக்கு உயிர் கொடுத்தவர். தாஜ்மஹால்குள்ள இருக்கிற பூ வேலைப்பாடுகள் உயர் ரத்தின கற்களால பதிக்கப்பட்டது. தாஜ்மஹாலுக்கு தேவையான அனைத்தையும் உலகின் மூலை முடுக்குகளிலிருந்து கொண்டு வந்தாரு Shahjahan. Lapis lazuli, jade, carnelian, agate, onyx, turquoise, sapphire, panna, emerald, malachite இந்த மாதிரி பல விலை உயர்ந்த கற்கள் தாஜ்மஹாலுக்காக பிரத்யேகமா கொண்டு வரப்பட்டுச்சு. தாஜ்மஹால்குள்ள இருக்கிற சித்திர வேலைப்பாடுகளை அதிலே நிபுணத்துவம் பெற்ற இத்தாலிய நிபுணர்களால தாஜ்மஹால் கட்டிட கலைஞர்களுக்கு பிரத்யேகமா சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சு. தாஜ்மஹாலுடைய நுழைவாயில் மற்றும் இன்ன பிற இடங்கள்ல புனித குரானுடைய வாசகங்கள் இடம்பெற்றிருக்கும். இத வனப்பெழுத்து அப்படின்னு சொல்லப்படுற கேலிகிராஃபி முறையில பண்ணிருப்பாங்க. இந்த கேலிகிராஃபிக்கான நிபுணர்கள் சிரியா மற்றும் பெர்ஷியாலேந்து கொண்டு வரப்பட்டாங்க. கற்களை வெட்ட பலுச்சிஸ்தான்லேருந்தும் கற்கள் பதிச்ச வேலைப்பாடுகளுக்காக தென்னிந்தியாலேருந்தும் கலைஞர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம கேலிகிராஃபி, மொசைக், சித்திர வேலைப்பாடுகள் மற்றும் குவிமாடம் இந்த ஒவ்வொன்றையுமே அமைக்க ஒவ்வொரு கலைஞர்கள் நியமிக்கப்பட்டாங்க. இந்த ஒவ்வொரு தலைமை கலைஞர்கள் எல்லாரையுமே சேர்த்து ஒரு 37 பேர் கொண்ட கிரியேட்டிவ் யூனிட் டைரக்டா ஷாஜகானுக்கு கீழே கண்காணிக்கப்பட்டாங்க. தாஜ்மஹால்ல சுத்தி கட்டப்பட்டிருக்க 4 தூண்கள் அல்லது மினரட்ஸ் கொஞ்சம் வெளியே சாஞ்ச மாதிரி கட்டப்பட்டிருக்கு. ஒருவேளை நில அதிர்வு ஏற்பட்டா அந்த 4 மினரட்ஸ்களும் உள்ள இல்ல வெளியே தான் விழும். அந்த அளவுக்கு துல்லியமா அதை கட்டியிருக்காங்க. மஹால் எண்கோண வடிவம், அதாவது ஆக்டகனல் ஷேப்ல கட்டப்பட்டிருக்கு. வெளியே மட்டும் இல்ல, உள்ளேயும் நீங்க இந்த எண்கோண வடிவத்தை பார்க்கலாம். ஷாஜகான் மற்றும் மும்தாஜ் அவர்களின் உடல் வைக்கப்பட்டிருக்க பிரதான உட்புற அறை எண்கோண வடிவத்தை கொண்டது. இந்த எண்கோண வடிவமைப்பு ஹஷ்த் பிஷத் என்ற புனித குரான்ல சொல்லப்பட்டிருக்க 8 கதவுகளை கொண்ட சொர்க்கத்தை குறிக்குது. அதே மாதிரி உச்சியில இருக்கிற டோம் என்ற குவிமாடம் பாக்குறதுக்கு ஒன்னா தெரிஞ்சாலும் உண்மையாவே இது 2 தனி லேயர்ஸா கட்டப்பட்டிருக்கு. உள்ள இருக்கிற குவிமாடம் சமச்சீரா பரவி கட்டடத்துக்கு பலம் சேர்க்கும் விதத்துல அமைஞ்சிருக்கு. வெளியில இருக்கிற டோம் தாஜ்மஹாலுடைய அழகுக்கு அழகு சேர்க்குது. தாஜ்மஹால் சிமெட்ரி அப்படின்ற சமச்சீரான தன்மைக்கு பெயர் பெற்றது. இந்த சிமெட்ரி தான் முகலாய கட்டிடக்கலையின் ஹால்மார்க். எந்த சைட்ல இருந்து பார்த்தாலும் தாஜ்மஹால் துல்லியமான சரிபாதியா தெரியும். மும்தாஜ் அவர்களின் உடல் தாஜ்மஹாலுக்கு சரியா நடுவுல, அதாவது குவிமாடத்துக்கு நேரா கீழே புதைக்கப்பட்டிருக்கு. மேல நம்ம பாக்குறது வெறும் அலங்காரம் செய்யப்பட்ட வெற்று கல்லறை தான். உண்மையாவே மும்தாஜ் அவர்களுடைய உடல் அதுக்கு கீழே இருக்கிற கிரிப்ட் சேம்பர் அப்படின்னு சொல்லப்படுற மறைவான கல்லறையில தான் புதைக்கப்பட்டிருக்கு. தாஜ்மஹால் காதல் சின்னமாவும் உலக அதிசயமாவும் திகழுது. எல்லாமே சரியாதான் போயிட்டு இருந்துச்சு. PN okay அப்படின்றவரு இது தாஜ்மஹாலே கிடையாது, தேஜோ மஹாலயான்ற சிவன் கோயில்னு கிளைம் பண்ற வரைக்கும். PN okay ஆரம்பத்துல ஒரு பத்திரிகையாளரா இருந்தாரு. அவர் தன்னுடைய தாஜ்மஹால் the true ஸ்டோரின்ற புக்ல இது தாஜ்மஹாலே கிடையாது, ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டுறப்போ அங்க ஒரு சிவன் கோயில் இருந்ததாவும் அந்த சிவன் கோயிலை இடிச்சிட்டு அவர் தாஜ்மஹால் கட்டினதாவும் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்ல, தாஜ்மஹால் கீழே இருக்கிற அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ல 22 பூட்டப்பட்ட அறைகள் இருக்கிறதாவும் அந்த அறைகள்ல இன்னும் சிவலிங்கம் இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருப்பாரு. தாஜ்மஹால் மட்டும் இல்ல, வாட்டிகன், காபா போன்ற பல இடங்களும் ஆரம்பத்துல ஒரு ஹிந்து கோயில்களா தான் இருந்துச்சு அப்படின்றதையும் அவர் தன்னுடைய புக்ல எழுதியிருப்பாரு. தாஜ்மஹால்ல இருக்கிற எண்கோண வடிவம் மற்றும் அதன் குவிமாடம் இது எல்லாமே இந்து சமய கோயில்களின் கட்டிட அம்சங்கள்னு அவர் சொன்னாரு. சரி, உண்மையாவே ஷாஜகான் சிவன் கோயிலை இடிச்சிட்டு தான் தாஜ்மஹாலை கட்டினாரா? இல்ல. தாஜ்மஹாலுக்கான இடம் யமுனை நதி கரையில தேர்வு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி ஒரு மாளிகை இருந்துச்சு. அந்த மாளிகை ராஜா ஜெய்சிங்ன்ற ராஜ்புட் மன்னருக்கு சொந்தமானது. ஷாஜகான் எல்லா ராஜ்புட் மன்னர்கள்ட்டையும் நட்போட பழகுனதுனால ராஜா ஜெய்சிங்கும் ஷாஜகானுக்கு ஒரு நல்ல நண்பரா இருந்தாரு. ஜெய்சிங்கோட இடத்தை வாங்கி அதுக்கு பதிலா ஷாஜகான் ஆக்ரால இருந்த வேற 4 இடங்களை ஜெய்சிங்கோட பேருக்கு மாத்திட்டாரு. எல்லாமே பாட்ஷா நாமா அப்படின்ற ஷாஜகானுடைய காலத்துல எழுதப்பட்ட புக்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஷாஜகான் யாரையும் கொல்லல, யாருடைய நிலத்தையும் அபகரிக்கல. முக்கியமா தாஜ்மஹால் கட்டுறதுக்கு முன்னாடி அங்க எந்த சிவன் கோயிலும் இல்ல. அடுத்து தாஜ்மஹாலோட அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ல 22 பூட்டப்பட்ட அறைகள் இருக்கிறதாவும் அங்க சிவலிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கிறதாவும் PNO claim பண்ணாரு. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த ரூம்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்றத போட்டோஸா எடுத்து வெளியிட்டாங்க. உண்மையாவே தாஜ்மஹாலுக்கு வெளியே நம்ம பாக்குற எந்த சித்திர வேலைப்பாடுகளுமே இல்லாத ஒரு சாதாரண ரூம் தான் இந்த அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ல இருக்கு.
தாஜ்மஹாலோட 58,000 மெட்ரிக் டன் வெயிட்டை தாங்கறதுக்காகவும் வெப்ப காலங்கள்ல தாஜ்மஹாலுக்கு குளுமை தரக்கூடிய ஒரு கூலிங் சிஸ்டமாவும் தான் இந்த அண்டர் கிரவுண்ட் சேம்பர் இருக்கு. இந்த பூட்டப்பட்ட அறைகள் மும்தாஜ் அவர்களின் உடல் வைக்கப்பட்டிருக்கிற கிரிப்ட் சேம்பருக்கு கீழே பேஸ்மெண்டோட ஒரு பகுதியா அமைஞ்சிருக்கு. இவ்வளோ அழகான தாஜ்மஹாலை கட்டின மாதிரி வேற எந்த கட்டிடத்தையும் கட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஷாஜகான் தாஜ்மஹாலுடைய கட்டிட கலைஞர்களுடைய விரல்களை வெட்டினாரா? முதல்ல இந்த வதந்தியை யார் பரப்புனான்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு லாஜிக்கை புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கிற மாதிரி அப்போ எந்த மாடர்ன் டெக்னாலஜிஸும் கிடையாது. முழுக்க முழுக்க முகலாய அரசர்கள் கட்டிட கலைஞர்களையே நம்பி இருந்தாங்க. அதாவது வெறும் மனித உழைப்பு தான் இங்க மூலதனம். அதற்காக நிறைய திறமையான கட்டிட கலைஞர்கள் உலகம் முழுக்க பல்வேறு இடங்களிலிருந்தும் கொண்டு வரப்பட்டாங்க தாஜ்மஹாலை கட்டுறதுக்காக. உண்மையாவே ஷாஜகான் யாருடைய விரல்களையும் வெட்டல. அவருக்கு தாஜ்மஹால் நல்லபடியா கட்டி முடிக்கணும் அப்படின்றதே ஒரே சிந்தனையா இருந்துச்சு. குறிப்பா தாஜ்மஹாலோட முழு கன்ஸ்ட்ரக்ஷன் டீடைல்ஸும் அப்போதைய முகலாய ஆவணங்கள்ல தெளிவா பதிவு செய்யப்பட்டிருக்கு. PNO கூட கிளைம்ஸை முன் வச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்த எல்லா மனுக்களையும் தீர விசாரிச்சு இன்னுமே தாஜ்மஹால் மேல எந்த விதமான மத ரீதியான பொய்யான குற்றச்சாட்டையும் சுமத்தக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் அவங்களுடைய தீர்ப்புல தெளிவுபடுத்திட்டாங்க. தாஜ்மஹால் தான் மேல சுமத்தப்பட்ட எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சிருச்சு, ஒன்ன தவிர. அதுதான் காற்று மாசு. யமுனை நதியில கொட்டப்படுற கணக்கில்லாத குப்பைகள்னாலையும் தாஜ்மஹாலை சுத்தி இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து வெளிவர புகையினாலையும் தாஜ்மஹால் வெள்ளையிலிருந்து மஞ்சள் நிறத்துக்கு மாறிடுச்சு. அதை தாண்டி தாஜ்மஹால் சுவர்ல விரிசல்களும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதனால சுப்ரீம் கோர்ட் தாஜ்மஹாலை சுத்தி இருக்கிற 10,400 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ தாஜ் ட்ரபீசியம் ஜோன்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜோன்குள்ள இருக்கிற எந்த இண்டஸ்ட்ரீஸும் நிலக்கரியை பயன்படுத்தக்கூடாதுன்னும் நேச்சுரல் கேஸ்க்கு மாறணும்னு வலியுறுத்தப்படுது. ஆனா அது மட்டும் பத்தாது, தாஜ்மஹாலை காப்பாத்த அந்த இடத்துல நிறைய மரங்கள் நடணும் அப்படின்றதையும் இயற்கை ஆர்வலர்கள் அதிகமா வலியுறுத்துறாங்க. ஷாஜகான் தாஜ்மஹாலை மட்டும் 18 வருஷம் கட்டியிருக்காரு. தோட்டம் மற்றும் இன்ன பிற அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தாஜ்மஹால் முழுக்க கட்டி முடிக்க 22 வருஷம் ஆச்சு. தாஜ்மஹாலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் 4 வருஷம் கழிச்சு ஷாஜகானுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. அந்த சமயம் அவுரங்கசீப் ஷாஜகான் அவர்களை சிறை வச்சுட்டு அவரு தனக்கு தானே மன்னரா முடிசூட்டுகிறாரு. ஷாஜகான் முசம்மன் புர்ஜ்ன்ற இடத்துல சிறை வைக்கப்பட்டாரு. அந்த இடத்துல இருந்து அவருடைய ஜன்னல் வழியா தாஜ்மஹாலை பார்க்க முடியும். அதாவது அவருடைய கோட்டையிலேருந்து தாஜ்மஹால் எதிரில் இருக்கும். சோ அது வழியா தாஜ்மஹாலை பார்த்துட்டு தன்னுடைய கடைசி காலத்தை கழிச்சாரு ஷாஜகான். ஷாஜகான் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய இறுதி ஊர்வலத்தை எல்லாருக்கும் சொல்லி பெரிய அளவுல செய்யணும்னு ஷாஜகானோட பொண்ணான ஜஹானாரா அவுரங்கசீப் கிட்ட முறையிடுவாங்க. ஆனா அதெல்லாம் முடியாதுன்னு சொன்ன அவுரங்கசீப் வெறும் 2 பேரை வச்சு ஷாஜகானோட இறந்த உடலை யமுனை நதியின் மறுகரையில இருந்த தாஜ்மஹால் கொண்டு போய் மும்தாஜ்க்கு பக்கத்துல அடக்கம் செய்வாங்க. காதல் சின்னம் மற்றும் உலக அதிசயமா இருக்கிற தாஜ்மஹால் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னங்கள்ல ஒண்ணு.
இஸ்லாமிய, பாரசீக மற்றும் இந்திய கலையை ஒன்னா சேர்த்து முகலாய கட்டிடக்கலையின் கிரீடமா திகழுது. இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு தாஜ்மஹால் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு பாரம்பரிய கலை சின்னம். இது போன்ற பல வீடியோஸோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.